ஸ்கூல் விட்டு வந்துருக்காங்க. ரோடு கடை காளான் வேண்டாங்க, நம்மளே இன்னைக்கு செய்யலாம். சூப்பரா சூப்பரா இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து ரோட்டு கடை காளான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம் சூப்பரா. ஏற்கனவே நான் காளான் பிரியாணில வந்து இது எப்படி க்ளீன் பண்றதுன்னு போட்டிருக்கேன். நீ ஒன்றும் இல்லை, இது இந்த நடுவுல இது எடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் மைதா போட்டுக்கலாம், அதெல்லாம் வேண்டாங்க. நீங்க இப்படி எடுத்தீங்கன்னா அந்த தோல் ஃபுல்லா மேல இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். இந்த அழுக்கு ஃபுல்லா எடுத்துடணும். இது ஃபுல்லா எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு சூப்பரா ரோட்டு கடை காளான் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சாயந்தரம் ஸ்நாக்ஸ். வெங்காயம் அப்படியே பொடி பொடியா கட் பண்ணிக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ண, சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, நல்லா பொடி பொடியா கட் பண்ணிக்கணும். நான் கொஞ்சமா செய்யறேன், ரெண்டு பேருக்கு மட்டும். கருவேப்பிலை ஒரு கில்லு. நல்லா வெங்காயம் வதங்கணும்னா இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, சின்ன குட்டி ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப நல்லதுதான், அதுக்கு நிறையாவும் போடக்கூடாது, டேஸ்டே மாறிடும். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, குட்டி தக்காளி இருந்தா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. ரொம்ப பொடி பொடி, அதான் வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படியே பொடி பொடியா கட் பண்ணிக்கணும். நல்லா அது பச்சை வாசனை போன பின்னாடி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அந்த நல்லா தக்காளி வெந்து அதை நல்லா மசிச்சு விட்டுறணும், தக்காளியே தெரியாத அளவுக்கு. அரைச்சி ஊற்றலாம், இது ஒரு டேஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதனால அரைக்கல, இல்லைன்னா அரைச்சி ஊற்றி செஞ்சிருப்பேன். சும்மா கொஞ்சம் லைட்டா தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு கால் டம்ளர் தண்ணி, இது வேகறதுக்காக. இதுலயே பாருங்க, சீரகம் சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனு. நீங்க காரத்தை ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வச்சுக்கோங்க. நான் குட்டீஸ்க்கு செய்யறேன், அதனால காரம் நான் ஒரு ஸ்பூன் தான் வச்சிருக்கேன். தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, குட்டி ஸ்பூன்ல, பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரே ஒரு சிட்டிகை. இப்போ நல்லா இது வெந்ததுன்னா இப்படி இப்படி கரண்டியில மசிச்சிங்கன்னா மசிஞ்சிடும். அது நல்லா வேகட்டும். இந்த வெந்து நல்லா உடச்சி விட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாம் போடலாம். உப்பு ஒரு சிட்டிகை, சின்ன ஸ்பூன்ல ஒரு அரை ஸ்பூன் உப்பு. உப்பு இது இந்த காளானுக்கு தேவையானது கட்டாயம் பெப்பர் போடணும். பெப்பரு, மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், இது தனியாத்தூள் கட்டாயம் போடுங்க. இது போட்டிங்கன்னா தான் டேஸ்ட். கரம் மசாலா போடணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க. கரம் மசாலா இல்லாத போகும்போது கரம் மசாலா தான் போடணும். அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா போட்டிங்கனாலும் அது சிக்கன் டேஸ்ட் கொடுக்கும், நல்லா இருக்கும். இப்போ இதை கொட்டிக்கலாம்.
இது இந்த இதுலயே அப்படியே இந்த எண்ணெயிலேயே அப்படியே கலரிட்டு அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படி கலரிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் காளான் ரெண்டு மூணு முறை கழுவி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். காளான் தண்ணி விட்டு வேகும், அதனால தான் தண்ணி ஊற்றலை. ஊற்றுற அந்த கால் டம்ளர் தண்ணியும் பாருங்க நல்லா வெந்து கெட்டியாயிடுச்சு. இப்படி தான் இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் இந்த காளான் கா ரோடு கடை டேஸ்ட் வராது. இப்படி பாருங்க, தண்ணியே இல்லை பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. நல்லா வர வரன்னு ஆயிடுச்சு. ஏன்னா காளான்ல தண்ணி விட்டு வேகும், அதனால தான். இப்போ நம்ம காளான் போட்டுக்கலாம். நல்லா வடிகட்டி வச்சிருக்கேன். சாயந்தரத்துக்கு இதெல்லாம் ஹெல்த்தியான சத்து, குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இஷ்டமா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா தண்ணி விட்டு வேகுது. இன்னும் பொடி பொடியாக காளான் கட் பண்ணி போடனா கூட போட்டுக்கோங்க. இதில் கோஸ் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ரெண்டு பேருக்காக கோஸ், அந்த குட்டீஸ் வந்து எதுவுமே அவ்வளோவா சாப்பிட மாட்டேங்கிறான். அதனால இந்த காளான் நல்ல சத்து இல்லைங்களா, அதனால காளான் வெறும் காளான்ல நான் செய்கிறேன். உங்க நீங்கள் நிறைய பேர் ஃபேமிலியே சாப்பிட்னா கோஸ் போட்டுக்கோங்க. ஒரு பாக்கெட்டுக்கு கால் கிலோ கோஸ் மசூன் காளான் ஒரு பாக்கெட்னா கால் கிலோ கோஸ் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி சூப்பராக இருக்கும். அது அது டேஸ்டே நல்லா இருக்கும். மேக்சிமம் ரோடு கடையிலலாம் காளான் கொஞ்சமாக தான் போடுவாங்க. ஏன்னா ஒரு பாக்கெட் அறுபத்தஞ்சு ரூபாய் விற்கிறான். அதை வாங்கி எப்படி பண்ணுவாங்க? சும்மா சாங்கியத்துக்கு கொஞ்சம் போடுவாங்க. கோஸு தான் ஃபுல்லாக. அது இது ஏன் அப்படியே நல்லா தூ நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா மா பச்சரிசி இது மாவு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் போட்டு உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு பொரித்து அதை உடச்சி விட்டு இந்த மாதிரி தாளிச்சி செய்வாங்க. அது சத்து அவ்வளோவா இல்லை. இதுதான் டேஸ்ட்டு, சத்தும் நல்ல சத்து. இப்படி தான் செய்யணும் காளான் செஞ்சால். பாருங்க தண்ணி விட்டு வேகுது பார்த்தீங்களா? அதுக்கு தான் காளான் வந்து நீங்கள் என்ன வடிகட்டினாலும் தண்ணியில தான் வளர்றதே. அது தண்ணி விட்டு நல்லா வேகும். நம்ம இப்போ ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டு மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு வெங்காயம் திரும்பவும் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அந்த சிப்ஸு அந்த பொரிச்சு போடுவாங்க, அது இல்லை உங்களுக்கே தெரியும். நான் எல்லாமே வீட்டில் இருக்கிறது அப்போதைக்கு தான், ஸ்கூல்லேருந்து வரக்குள்ள சொன்னாங்க, சரி செஞ்சு தரேன்னு. இப்போ கேரட் இருக்கு, கேரட் திருவிக்கலாம். கேரட்டு நல்ல ஹெல்த்தியான சத்து, கேரட் திருவிக்கலாம். வெங்காயம் ஒன்று நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த காளான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தான் சத்து. தான் ஃபேமிலி பெருசாக இருந்தால் இது போட்டுக்கோங்க, கோஸ் போட்டுக்கோங்க. சும்மா குட்டி சமையல் செய்யறதுன்னா இதே மாதிரி இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது இறக்கக்குள்ளே இறக்கிட்டு நல்லா வெந்த உடனே இறக்கிட்டு கொத்தமல்லி தழை, கேரட்டு, அந்த வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண உடனே என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க அடுத்தது என்ன செய்யலான்னு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் கேரட் திருவி போடணும், சின்ன வெங்காயம் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போடணும். எடுத்துக்கலாம். அந்த சிப் சிப்ஸு மாதிரி இருக்கும், அதை அது அது திரு அதை வறுத்து அது மேலே போடணும். காளான் ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக டேஸ்ட்டாக பாருங்க. மேலே கேரட் இல்லை போய் ஃப்ரிட்ஜில் இருக்குன்னு பார்த்தா டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க. பப்பாளி பழம் அது நீள் நீளமாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. சரி கேரட் இது செய்யலாம்னா தைரியமாக செஞ்சேன். அங்கே போய் பார்த்தா திறந்து பப்பாளி பழம். சரி கொத்தமல்லி தழை, வெங்காயம் இதை நல்லா கலக்கி இதோட சாப்பிட்டா எது செஞ்சாலும் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தான் செம்மையாக இருக்குங்க. இன்னும் கேரட் இருந்திருந்தா அருமையாக இருக்குங்க. ரோடு கடை காளான்னு தோக்கடிச்சு கேரட் இருந்திருந்தா. குட்டிசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான சத்து வீட்டில் இருக்கக்குள்ளலாம்.